உங்கள் ஊரில் ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலோ சர்ச்சோ, நீங்கள் ஏதோ இஸ்லாமியர் அப்படின்னா உங்களுடைய நீங்கள் நமாஸ் பண்ணக்கூடிய இடம், ஏதோ ஒரு இடத்தை மையப்படுத்தி ஒரு அன்னதானம் என்ற ஒரு விஷயத்தை மாதத்தில் ஒரு நாளாவது பண்ணுங்கள். பெரிய சேஞ்ச் வரும். தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது அது எல்லா டைம்லையும் அன்னதானம் சிறந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லோருக்கும் சிறந்தது அன்னதானன்றது நான் நான் வலியுறுத்துவேன். அந்த வகையில் இன்னி கூட எங்கள் திருவண்ணாமலை ஒருத்தவங்க அண்ணாமலை அண்ணா அன்னதானம் பண்ணலாம், நம்ம எடுத்து பண்ணலாம்னு சொன்னாங்க. திருவண்ணாமலை சாப்பாடு வேஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருமே அன்னதானம்னு சொல்லி அங்கே பணத்தை குவிக்கிறாங்க. அதனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஸோ சின்ன சின்ன பிள்ளையார் கோயில், அம்பாள் கோயில், சிவன் கோயில், சின்ன கோவில், ஆளே வராத கோயில், பத்து பேர் இருபது பேர் வராங்க அப்படின்னா ஒரு ஒரு சிவன் கோயில்னால் பிரதோஷத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்தை முன்வைத்து அந்த கோயிலில் அன்னதானன்ற ஒரு விஷயத்தை துவங்கப்படணும், துவக்கணும். மக்கள்கிட்ட நான் கேட்குறது என்னென்னா, இன்றைக்கி ஒரு ஒரு பெரிய லெவலில் அன்னதானன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பிளான் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் ஊரில் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவுசெய்து சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். Nine double four two six three six three six three. உங்களுக்கு தெளிவான தகவல் கிடைக்கும், சரியாக வழி நடத்தப்படுவீர்கள். இது மிக முக்கியமான விஷயம். அன்னதானத்தை பண்ணுங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருங்க. அப்போது நீங்கள் நக்கலாக கிண்டலாக கூட கேட்கலாம், ஓ அன்னதானம் பண்ணால் அந்த பணம் நம்ம எடுத்துக்கலாமா அப்படி அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. அது அரசியல்வாதிகள் போட்டால் அந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்ம நம்ம ஓட்டர்ஸ் நமக்கு அந்த புத்தி இருக்கக்கூடாது, புத்தி இருக்காது நம்முடைய ஃபாலோவர்ஸ்க்கு. அப்போது நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு பணக்காரத்தனத்தை உணர்வீர்கள். அதுதான் அதில் உள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமம். ஒன்ஸ் அந்த பணக்காரத்தனத்தை உணர்ந்துட்டிங்கன்னா sky is a limit. Number three வந்து இப்போ நான்